Sangeetha Pithamagar, father of music என்று அழைக்கப்படும் புரந்தரதாசரின் வரலாறு பற்றி தெரியுமா உங்களுக்கு? வாருங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. கன்னட மாநிலத்தில் புரந்தடகடா என்னும் ஊரில் பல கோடி சொத்துக்களுக்கு அதிபதியான வரதப்ப நாயகர் என்ற பிராமணரும் மற்றும் அவரது மனைவி கமலாம்மாளும் வாழ்ந்து வந்தார்கள். நீண்ட நாட்களாக அவர்களுக்கு பிள்ளை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. பிள்ளை வரம் வேண்டி அவர்களும் கோவில் கோவிலாக சென்று கடைசியில் திருப்பதி பெருமாள் கோவிலுக்கு சென்றார்கள். திருப்பதி சீனிவாச பெருமாளின் கருணையினால் இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. எனவே அக்குழந்தைக்கு சீனிவாச நாயக் என்றே பெயர் வைத்தனர். அவரை சிறு வயதில் சீனப்பா, திம்மப்பா, திருமலையப்பா என்றெல்லாம் கூறி செல்லமாக அழைத்து வருவார்கள். பிற்காலத்தில் விட்டலர் மீது அவர் கொண்ட பக்தியால் புரந்தர விட்டலார் என்று அழைக்கப்பட்டார். இவரது தந்தை ரத்தின வியாபாரியாகவும் லேவாதேவி தொழிலையும் செய்து வந்ததால் சிறு வயதிலிருந்தே இவர் செல்வ செழிப்பிலேயே வாழ்ந்து வந்தார். இவரது தந்தையும் இவருக்கு கன்னடம், சமஸ்கிருதம், சங்கீதம், வீணை, தம்புரா என்று அனைத்து கலைகளையும் சொல்லிக் கொடுத்து இவரை சிறந்த வித்வானாக வளர்த்து வந்தார். இவருடைய பதினாறாவது வயதில் தர்ம சிந்தனையும் கடவுள் பக்தியும் கொண்ட சரஸ்வதி என்கிற அழகிய யுவதியை மணந்தார். இவருடைய இருபதாவது வயதில் இவர் தன்னுடைய பெற்றோர்களை இழந்தார். இவரது தந்தை இறந்ததும் அவருடைய ரத்தின வியாபாரம், லேவாதேவி பிஸ்னஸ் ஆகியவற்றையே தொடர்ந்து நடத்தி பெரும் செல்வத்தை ஈட்டினார். தொண்ணூறு கோடி சொத்துக்களுக்கு அதிபதியான தனவான் என்ற பெயரில் நவகோடி நாராயணன் என்று ஊர் மக்கள் இவரை அழைத்து வந்தனர். ஆனால் இவரிடம் தர்ம சிந்தனை என்பது சிறிதும் இல்லாததால் எச்சில் கையாலும் காக்கையை ஓட்டாத நவகோடி நாராயணன் என்றும் ஒரு பக்கம் கிண்டல் செய்து வந்தனர். ஆனால் இவரது மனைவியோ இவருக்கு எதிர்மார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணும் நல்ல உள்ளம் படைத்தவள் அந்த பெண்மணி. ஒரு வயதான ஏழை பிராமணர் இவரது கடைக்கு வந்து, ஐயா, என் பையனுக்கு பூணூல் கல்யாணம் செய்ய வேண்டும், உங்களால் முடிந்த பண உதவி செய்யுங்கள் என்று கேட்டார். அதெல்லாம் ஒன்றுமில்லை, போய் வா என்று அவரை அனுப்பி வைத்தார். அந்த பிராமணரும் சளைக்காமல் அடிக்கடி இவரிடம் வந்து பணம் கேட்டுக்கொண்டிருந்தார்.
ஒரு நாள் போகாமல் திரும்ப திரும்ப வற்புறுத்தி கொண்டே இருந்ததால், உன்னிடம் ஏதாவது பொருள் இருந்தால் கொண்டு வா, அதை வைத்துக்கொண்டு நான் பணம் தருகிறேன் என்று கூறினார். அந்த பிராமணரும் அந்த இடத்தை விட்டு அகன்றார். சென்றவர் நேராக சீனிவாச நாயக்கின் வீட்டுக்கு சென்று அவர் மனைவியிடம், அம்மா, என் பையனுக்கு பூணூல் கல்யாணம் செய்ய வேண்டும், உங்களிடம் பணம் இருந்தால் கொடுங்கள் என்று கேட்டார். கருணை உள்ளம் கொண்ட சரஸ்வதிக்கு இவரை காண மிகவும் பாவமாக இருந்தது. அவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று மனதார விரும்பினாள். ஆனால் அவளிடம் கையில் அப்போது பணம் இல்லாததால், ஐயா, என்னிடம் இப்போது பணம் ஏதும் இல்லை. ஆனால் இந்த மூக்குத்தியை உங்களுக்கு தருகிறேன். இது மிகவும் விலை உயர்ந்த வைர மூக்குத்தி. இதை வைத்து நீங்கள் உங்கள் பையனுக்கு பூணூல் கல்யாணம் செய்யுங்கள் என்று தான் போட்டிருந்த மூக்குத்தியை கழற்றி கொடுத்தார். பெரியவரும் நன்றி கூறி, உங்கள் சந்ததி நன்றாக இருக்கட்டும் அம்மா என்று வாழ்த்தி விடை பெற்றார். மூக்குத்தியை வாங்கிச் சென்ற பெரியவர் நேராக சீனிவாச நாயக் கடைக்கு சென்று, ஐயா, ஏதாவது பொருள் இருந்தால் கொண்டு வரும்படி சொன்னீர்கள் அல்லவா? ஒரு மூக்குத்தி இருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு உங்களால் எவ்வளவு பணம் தர முடியுமோ தாருங்கள் என்று மூக்குத்தியை நீட்டினார். மூக்குத்தியை வாங்கி பார்த்த சீனிவாச நாயக் அதிர்ந்து போனார். என்ன இது? இது நம் மனைவியின் மூக்குத்தி அல்லவா? இவரிடம் எப்படி வந்தது என்று யோசித்து கொண்டே, கொஞ்சம் இருங்கள், இதன் விலையை நிர்ணயித்து அதற்கான காசை கொண்டு வருகிறேன் என்று அவரை உட்கார வைத்துவிட்டு வேகம் வேகமாக தன் வீட்டிற்கு போனார். வீட்டின் உள்ளே சென்றவர், சரஸ்வதி, சரஸ்வதி என்று தன் மனைவியை கூப்பிட்டார். அவர் சந்தேகப்பட்டது போலவே வந்த அவளின் மூக்கில் மூக்குத்தி இல்லை. எங்கே உன் மூக்கில் மூக்குத்தியை காணோம்? ஓ, அதுவா, நான் குளிக்கும் பொழுது கழட்டி வைத்தேன், பின்னர் போட்டுக்கொள்ள மறந்துவிட்டேன், பின்னர் போட்டுக்கொள்கிறேன் என்றாள். அவள் முகத்தில் ஒரு பதட்டம் தெரிந்தது. குரலில் ஒரு தடுமாற்றமும் இருந்தது. அப்புறம் போட்டுக்கொள்வதா? முதலில் அதை கொண்டு வா பார்க்கலாம் என்று கூக்குரலிட்டான் சீனிவாச நாயக். வெலவெலத்து போன கஸ்தூரி என்ன செய்வதென்று தெரியாமல், கடவுளே, இல்லாத ஒன்றை காட்டச் சொன்னால் நான் என்ன செய்வேன்? என்னை கைவிட்டு விடாதே, என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்று என்று அரற்றிக்கொண்டே நகையை தேடுவது போல பீரோவை திறந்தாள். பீரோவை திறந்தவள் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அவள் எப்போதும் தன் மூக்குத்தியை கழட்டி வைக்கும் சிறு பெட்டியில் அவளுடைய மூக்குத்தி இருந்தது. எப்படி நாம் அந்த பெரியவரிடம் மூக்குத்தியை கொடுத்து அனுப்பினோமே, இது எப்படி இங்கு வந்தது என்று புரியாமல் குழம்பி தவித்தாள். சரஸ்வதி, இன்னும் என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? சீக்கிரம் மூக்குத்தியை கொண்டு வா என்று அவள் கணவன் ஹாலிலிருந்து கத்திக் கொண்டிருந்தான். நடுங்கும் கரங்களுடன் அந்த மூக்குத்தியை கொண்டு வந்து அவன் கையில் கொடுத்தாள். அந்த பெட்டியையும் அந்த மூக்குத்தியையும் பார்த்த சீனிவாச நாயக்கு மயக்கமே வந்துவிடும் போலிருந்தது. தன்னுடைய பாக்கெட்டிலிருந்து அதே போல் ஒரு பெட்டி, அதே போல் ஒரு மூக்குத்தியை எடுத்து சரஸ்வதியிடம் காண்பித்தான். ஒரு பெரியவர் என்னுடைய கடைக்கு வந்து இந்த மூக்குத்தியை வைத்துக்கொண்டு பணம் தருமாறு கேட்டார். அது உன்னுடைய மூக்குத்தியாக இருந்ததால் அதை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்தேன். இப்போது ஒன்றை போல இரண்டு மூக்குத்தி. உன்னுடைய முகத்தில் ஒரு பதட்டமும் தடுமாற்றமும் தெரிகிறது. உண்மையில் என்ன நடந்தது சொல் என்று அதட்டினான். சரஸ்வதி அழுது கொண்டே, என்னை மன்னித்து விடுங்கள். உங்களிடமிருந்து எதையும் மறைக்க நான் திட்டமிடவில்லை. நீங்கள் சாயந்தரம் வீட்டிற்கு வந்த பிறகு நிதானமாக அந்த பெரியவருக்கு மூக்குத்தியை கொடுத்த விஷயத்தை சொல்லலாம் என்றுதான் இருந்தேன். நீங்கள் திடுதிப்பென்று வந்து எங்கே மூக்குத்தி, எங்கே மூக்குத்தி என்று கோபத்துடன் கேட்டவுடன் நான் பயத்தில் கழட்டி வைத்திருக்கிறேன் என்று பொய் சொல்லிவிட்டேன். ஆனால் அந்த பெரியவருக்கு மூக்குத்தியை கொடுத்த பின்பும் இன்னொரு மூக்குத்தி எப்படி வந்தது என்று எனக்கு உண்மையிலேயே தெரியவில்லை. எனக்கும் குழப்பமாகத்தான் இருக்கிறது என்று கூறினாள். ஆனால் சீனிவாச நாயக்கு குழப்பம் தீர்ந்தது. வந்தது யார் என்ற உண்மை புரிந்தது. பரபரப்பாக கடையை நோக்கி ஓடினான். அவர் நினைத்தது போலவே அந்த பெரியவர் அங்கு இல்லை. அவரை உட்கார வைத்த இடத்தில் ஒரு ஒளிப்பிழம்பு தெரிந்தது. அதிலிருந்து ஒரு மெல்ல அசரீரி கேட்டது. சீனிவாசா, நீ இந்த உலகத்தில் பணம் சேர்ப்பதற்கோ பொருள் சேர்ப்பதற்கோ அவதரிக்கப்படவில்லை. நீ இந்த உலகத்தில் ஆற்ற வேண்டிய பணிகள் எவ்வளவோ உள்ளன. பணத்தாசை, லௌகிக ஆசையை ஒழித்துவிடு. ஹம்பியில் உள்ள கிருஷ்ணதேவராயரின் ராஜகுருவான வியாசராயரை சந்தித்து அவரிடம் சரணடை. அவர் உன் பிறப்பின் ரகசியத்தை கூறுவார். அந்த அசரீரி நின்று போய்விட்டது. சீனிவாச நாயக்குக்கு தன் ஊனிலும் உயிரிலும் ஒரு அமானுஷ்யமான அமைதி பரவுவதை உணர்ந்தார். இத்தனை நாட்களும் கடலலையாக ஆர்ப்பரித்து கொண்டிருந்த அவர் மனம் தெளிந்த நீரோடை போல் இருந்தது. உடலெங்கும் பக்தி பரவசம் பரவ மெய்சிலிர்த்து நின்றார். கடையில் தன்னை சுற்றிலும் உள்ள தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் எல்லாம் அர்த்தமற்றவையாக காட்சியளித்தன. தெருவில் ஒரு பஜனை கூட்டம் விட்டல விட்டல பாண்டுரங்க விட்டல என்று பாடிக்கொண்டு சென்றது.
அவருடைய ஊரில் விட்டலர் பாண்டுரங்கராக காட்சியளித்தார். அடிக்கடி இதைப்போல் பஜனை கூட்டங்கள் சென்று கொண்டுதான் இருக்கும். ஆனால் இத்தனை நாட்களும் அதனை மெத்தனமாக பார்த்து கொண்டிருந்தவருக்கு இன்றைக்கு அந்த நாதமும் கீதமும் வேதமாக தோன்றியது. தானும் ஒரு தம்புராவுடனும் மத்தளத்துடனும் பாடிக்கொண்டே பின்னே செல்லலாம் என்ற ஒரு உத்வேகம் ஏற்பட்டது. இத்தனை நாட்களாக நாம் இதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று மனம் வருந்தினார். கடையை மூடிவிட்டு வீட்டிற்கு சென்று அழுது கொண்டிருந்த மனைவியை அணைத்து ஆறுதல் கூறினார். அவளிடம் நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் கூறி, சரஸ்வதி, இத்தனை நாட்கள் நான் கண்ணிருந்தும் குருடனாக இருந்தேன், காதிருந்தும் செவிடனாக இருந்தேன். கடவுள் என்னை நல்வழிப்படுத்தி விட்டார். இனி என் பணி மக்களுக்கு சேவை செய்வதே என்று கூறினார். சரஸ்வதி அவன் முகத்தையே கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். இத்தனை நாட்களும் கடுகடுவென்று இறுகி கிடந்த அவனுடைய முகம் இன்று அலாதி அழகுடன் காட்சியளிப்பதாக அவளுக்கு தோன்றியது. இனி நம் கடன் மக்களுக்கு பணி செய்வதே என்று இருவரும் கருத்தொருமித்து தங்கள் சொத்துக்களை எல்லாம் ஏழை எளியோருக்கு கொடுப்பதென்று தீர்மானித்தனர். அதன்படி அன்னதானம், பள்ளிக்கூடம், முதியோர் இல்லம், இசைக்கல்லூரி என்று பலவற்றிற்கும் ஏற்பாடு செய்தனர். சட்ட ரீதியாகவும் பல அறக்கட்டளைகளுக்கு தங்கள் சொத்துக்களை வாரி வழங்கினர். தம்பதிகள் இருவரும் தங்கள் நான்கு பிள்ளைகளுடன் கிருஷ்ணதேவராயர் அரண்மனையுள்ள ஹம்பி நோக்கி பயணம் செய்தனர். அங்கு ராஜகுரு வியாசராயர் இவரை சீடராக தத்தெடுத்து இவரின் பிறப்பு ரகசியங்களை இவரிடம் கூறினார். தான் நாரதரின் அவதாரமாக இந்த கலியுகத்தில் சீனிவாச நாயக் என்ற மனித உருவெடுத்து பிறந்திருக்கின்றோம் என்பதையும், ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் கட்டளைப்படி இந்த உலகத்தில் பக்தி மார்க்கத்தை பரப்பவே தாம் பிறந்திருக்கிறோம் என்பதையும் தெரிந்து கொண்டார். ஸ்ரீ வியாசராயரிடம் குரு உபதேசம் பெற்ற சீனிவாச நாயக் தன்னுடைய நாற்பதாவது வயதில் தீட்சை பெற்று வியாசராயரிடமிருந்து புரந்தரதாசர் என்ற பட்டத்தை பெற்றார். இவர் கர்நாடக இசையின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றினார். ஸ்வர வரிசைகள், சண்டை வரிசைகள், அலங்காரங்கள் மற்றும் கீதங்கள் போன்ற பல இசை பாடல்களை இயற்றினார். இவை கர்நாடக இசை பயிற்சிக்கான அடிப்படை கூறுகளாகும். இவர் பல பக்தி பாடல்களை இயற்றி பல கீர்த்தனைகளை இசைத்துள்ளார். இவரது பாடல்கள் இசையை மக்களின் மொழியில் எடுத்துச் சென்று எளிமையானதாகவும் இனிமையாகவும் ஆக்கி தந்தன.
தான் வாழ்ந்த காலத்தில் கர்நாடக இசையை பரப்பி அதற்கு ஒரு அடித்தளமிட்டார். இசையின் தந்தை என்று போற்றப்படும் இவரது பணி இன்று வரை கர்நாடக இசையின் வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணமாகும். மாயா மாளவ கௌளை என்னும் ராகம்தான் ஆரம்ப பயிற்சி பெறுவதற்கு ஏற்ற ராகம் என தேர்ந்தெடுத்தவரும் இவரே. இவர் நான்கு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் கீர்த்தனைகளை இயற்றி பக்தி பரவசத்துடன் பாடியும் உள்ளார். இவர் வேதம், உபநிஷதம் பொருள்களை எல்லாம் எளிமையாக மக்களுக்கு புரியும்படியாக கீர்த்தனைகள் மூலமாக உபதேசிக்கத் தொடங்கினார். இவருடைய கீர்த்தனைகள் கன்னடத்திலும் சமஸ்கிருதத்திலும் உள்ளன. இவரின் உருப்படிகள் தாசர்வாழ் பதங்கள் என்றும் தேவர் நாமங்கள் என்றும் குறிப்பிடப்படுகின்றன. இவரால் தான் சப்த தாளங்களும் பிரசித்தமாயின. இவரது முத்திரை புரந்தர விட்டல முத்திரை என்பதாகும். இவர் இமயம் முதல் குமரி வரை மூன்று முறை புனித யாத்திரை சென்று எல்லா புண்ணிய ஸ்தலங்களிலும் உள்ள கோயில்களில் உள்ள இறைவனை பற்றி புகழ்ந்து பாடியுள்ளார். இவருடைய பஜனைகளும் மத சொற்பொழிவுகளும் எல்லோர் மனதையும் கவர்ந்தன. இவர் பில்லார் கீதம், கணராக கீதம், பிரபந்தம் ஆகிய கீதங்களை இயற்றியுள்ளார். மிகவும் அபூர்வ ராகங்களான மாஞ்சீவ பைரவி, மதுமாதவி, ஷியாம கல்யாணி, மாரவி, வசந்த பைரவி போன்றவற்றில் பல பாடல்களை இயற்றியுள்ளார். இவர் ஹம்பியில் தங்கியிருந்த இடம் புரந்தரதாசர் மண்டபம் என்று பெயர் பெற்றது. இவ்வாறாக நாரதரின் அவதாரமாக சீனிவாச நாயக் என்ற மனித உருவில் பூலோகத்தில் பிறந்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் கட்டளைப்படி இப்பூவுலகில் பக்தி மார்க்கத்தை பரப்பி கர்நாடக இசைக்கு அடித்தளமிட்டு புரந்தரதாசராக மாறி பகவான் திருவடியில் ரெண்டு ஒன்று ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலில் இரண்டறக் கலந்தார். ஸ்ரீ மகாவிஷ்ணு தமக்கு அளித்த கட்டளைகளை செவ்வனவே செய்து sangeethapithamagar, fatherofmusic என்று அழைக்கப்படுகின்றார். வாழ்க புரந்தரதாசர் நாமம்! வளரட்டும் பக்தி மார்க்கமும் கர்நாடக இசையும்.